Madurai கருவூல கணக்குத்துறையில் முதுநிலை கணக்காளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் கணேஷ் ஆனந்த். கரகாட்டத்தில் காதல் கொண்டதால் 50 வயதில் முறைப்படி கரகம் கற்றுத் தேர்ந்தார். தலையில் கரகம் சுமந்து, கால்களில் சலங்கை அணிந்து 445 மேடைகளை அலங்கரித்தவர். பிரதமர் மோடியிடம் பாராட்டு பெற்ற கரகாட்டக் கலைஞர் Madurai கணேஷ் ஆனந்த். கரகாட்டக் கலையின் மீதான தீராத ஆர்வத்தின்பால் 50 வயதில் தானே முன்வந்து அதனை கற்று தற்போது வரை 445 மேடைகளில் ஆடி அசத்தி வரும் 63 வயது இளைஞர் கணேஷ் ஆனந்த். மாணவ மாணவியருக்கு மட்டுமின்றி ஆர்வத்துடன் வருகின்ற அனைவருக்கும் கரகம் கற்றுத் தருகிறார். Madurai கருவூல கணக்குத்துறையில் முதுநிலை கணக்காளராக வேலை பார்த்து ஓய்வு பெற்ற பின்னரும் கூட நல்ல உடல் வலிவுடன் சிறிதும் சோர்வின்றி மேடைகளில் கரகக்கலையை சுமார் 1.5 மணி நேரம் நிகழ்த்த முடியுமா என்பதற்கு விடையளித்திருக்கிறார் Madurai யை சேர்ந்த 63 வயது இளைஞர் கணேஷ் ஆனந்த். அரசு நிகழ்வுகள், கோயில் திருவிழாக்கள், திருமண மேடைகள் என கரகக்கலையை விரும்பி அழைக்கும் எவருக்கும் சிறிதும் தயக்கமின்றி ஒப்புக்கொண்டு நிகழ்ச்சியை மிகுந்த ஆர்வத்துடன் நேர்த்தியாக முடித்து தருகிறார். வீட்டிற்கு சென்றிருந்த அந்த நேரத்திலும் கூட உரிய ஒப்பனைகளோடு கரகத்தை தலையில் வைத்துக் கொண்டு பயிற்சி மேற்கொண்டார்.
அரசு பணி செய்து நான் வந்து பணி நிறைவு பெற்றவன். கருவூலக கணக்குத்துறையில் சீனியர் அக்கௌண்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. முதுநிலை கணக்கராக பணியாற்றி நான் வந்து ஓய்வு பெற்றவன். எனக்கு வந்து சின்ன வயதுலேருந்தே கரகக்கலை மேலே ஒரு பெரிய காதல், ரொம்ப ஈர்ப்பு. நம்மளும் இந்த கரகக்கலையை கற்றுக்கிட்டு ஒரு நாள் மேடையில் ஆடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்காக வேண்டி அந்த சின்ன முயற்சிகளை எடுக்கிற போது நிறைய கலைஞர்களை வந்து பார்த்து அவங்கள்ட்ட பேசி அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி எந்த மாதிரி அவங்க டான்ஸ் பண்ணுறாங்கன்றதெல்லாம் பார்த்துட்டு கரகம் வந்து எப்படி தயாரிக்கிறாங்க எல்லா முறையும் அவங்கள்ட்ட வந்து நிறைய மூத்த கலைஞர்கள், வளர்ந்து வர எல்லா விதமான கலைஞர்கள்ட்டையும் நானாக போய் கேட்டு கேட்டு தெரிஞ்சுட்டு நிறைய விஷயங்கள் அதில் கேதர் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கிற போது என்னுடைய அலுவலக அதிகாரி வந்து ப்ரொமோஷனில் போகிறாங்க. அவர் தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தவர். அவங்க போகிறப்ப வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில் Madurai யில் வந்து ஒரு டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சும்மா ஒரு ஆஃபீஸருக்கு ஒரு பொன்னாடை போத்தணும், நம்ம வாழ்த்து சொன்னோன்னு இருக்கக்கூடாது, கணேஷ் ஆனந்த்னா ஒரு ஒரு ஏதாவது ஒரு பேர் கிடைக்கணுன்ற மாதிரி ஐடியா பண்ணி அந்த சாருடைய பெர்மிஷனில் நான் வந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு ஒருத்தவங்க ஒரு அக்காட்ட ஷால் வாங்கி கட்டிக்கிட்டு ஒரு சின்ன குடத்தை வச்சு ஆடினேன். அதுக்கே நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதில் ஒரு விசேஷம் என்னென்னா, ஒரு 15 மாவட்டத்திலேருந்து நண்பர்கள் வந்திருந்தாங்க. எங்கள் துறையை சேர்ந்தவங்க, வெளித்துறை எல்லாரும் வந்து அடுத்தடுத்து நீ நல்லா பண்ணுறப்ப, ஒரு 1 hour பண்ணுற மாதிரி டெவலப் பண்ணிக்கப்பா, நாங்கள் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அப்படியே நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு.
இன்று அவருக்கு வயது 63. அவருடைய 50வது வயதில்தான் முறையாக கரகத்தை கற்றுக்கொண்டு ஆடத் தொடங்கினார். கரகாட்டம்னு சொல்லிட்டு போயிருவோம், ஆனா அதுக்குள்ள எத்தனை அடவு, நளினம், பாவனைகள் இருக்கு தெரியுமா? சின்ன வயசுல இருந்தே எனக்கு கரகக்கலை மேல அம்புட்டு ஆர்வம் என்கிறார்.
இந்த கலையை வந்து ஒரு 50வது வயதில் தான் எனக்கு, now I am in 63, 63 வயசில் ஆயிடுது எனக்கு, நிறைவு ஆக போகுது. நான் கரக கலையை வந்து முத முத பண்ணது 50 வயசு. 50 வயசில் வந்து பண்ணது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக ஒரே ஆண்டுக்குள்ளே 10-20 ப்ரோக்ராம் வந்ததுனால எனக்கு ஒரு நல்ல மகிழ்வு கிடைச்சிச்சு. நம்ம கலைக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு ஆதரவு கிடைக்குது, நம்ம வந்து விரும்புகிறாங்க அப்படின்றத புரிஞ்சுட்டு நிறையா லைப்ரரியில் போய் புக்ஸ் எல்லாம் பார்த்து நாட்டுப்புற கலைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கலைஞர்கள்ட்ட போய் கேட்டு அவங்கெல்லாம் கேட்டு தெரிஞ்சு நிறைய விஷயம் கேதர் பண்ணி நான் பண்ண ஆரம்பித்தேன். முதல் வந்து என் மனைவி பேர் சௌந்தரி. சௌந்தரி வந்து ஹிந்தி பண்டிட், ஹிந்தியில் வந்து எம்ஏ முடிச்சிருக்கிறாங்க. எனக்கு ஒன்லி சன் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ண சங்கரா கோபாலநாயகம் பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாரு. முதல் வந்து எனக்கு பச்சை கொடி காமிச்சது என் குடும்பத்தினர்கள் தான். அதுபோக என்னுடைய அலுவலக நண்பர்கள் நிறைய பேர் எனக்காக வேண்டி என்னோடய நிகழ்வுகளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. நிறைய அலுவலகத்துலேயுமே எனக்கு நல்ல நல்ல மதிப்பு நல்லா கிடச்சிது. அலுவலகத்துலேருந்து எனக்கு ஒரு பாராட்டு ஷீல்டு ஒன்று கொடுத்தாங்க. நிறையா 3 மாவட்ட ஆட்சியர்கள் முன்னாடி ஆடி அவங்கள்ட்ட நான் அவார்டு வாங்கியிருக்கிறேன்.
தன்னுடைய அலுவலகத்தில் பணியாற்றி ஓய்வு பெறும் அலுவலர்களை மகிழ்விப்பதற்காக கரகமாடத் தொடங்கினார் கணேஷ் ஆனந்த். மூத்த கலைஞர்களை சந்தித்து அவர்களிடம் கலையின் நுணுக்கங்களை கேட்டறிந்ததுடன் நாட்டுப்புற கலைகள் குறித்த நூல்களை தேடிச் சென்று படித்து கரகக்கலையின் பல்வேறு கூறுகளை உள்வாங்கி மிளிர்கிறார்.
போன வாரம் ஒரு கல்யாண வீட்டு நிகழ்ச்சியில் என்னுடைய 455வது நிகழ்வை வந்து நிறைவு செஞ்சேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். அதாவது இந்த கரக கலையில் உள்ளவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. கரக கலைஞர்கள் வந்து நல்ல அங்கீகாரத்தோடையும் அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிற வகையிலையும் எக்கனாமிக்கலாக அவங்க உயர்வதற்கு அரசு வந்து அவங்களுக்கு வந்து நல்ல அங்கீகாரம் கொடுத்து உயர்வடைய வைக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நண்பர்கள், மனைவி, மகன் மற்றும் உறவினர்கள் தொடர்ந்து தன்னை ஊக்கப்படுத்தி வருவதால் தன்னால் தொடர்ந்து இயங்க முடிகிறது என்பதை பெருமையுடன் கூறுகிறார். ஆர்வம் காட்டும் எவருக்கும் கரகக்கலையை கற்றுத்தருவது தன்னுடைய கடமை என அடக்கத்துடன் கூறினார்.